எம்புட்டு வேகத்துல நடக்கா, அவ கூட நடந்து போக முடியலையே. அடிக்கிற வெயிலுக்கு எப்படி வருது? இந்த வெயிலுக்குள்ள எவனால நடந்து போக முடியும் போல. இவளை போட்டுட்டு காலையில மருமக கூடயாவது போனோம்ல.
அம்மி எங்க கூட தானே வந்தா காணோம். எம்மா சீக்கிரமா நடந்து வா. இப்படி நடந்தேன்னா எப்ப போய் சேர? நீ வர மாதிரி நடந்து போனோம்னா ரசம் கூட மீதி இருக்காது. சீக்கிரமா வா. எத்தனை நாள் சொல்லியிருக்கேன், பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு. இந்த பழமொழி என்ன அறியாமையா இருக்கா?
நீ எட்டி நடந்து போ மக்களே, அம்மா மெல்ல வாரேன். வேக வேகமா வந்து கல்லை தட்டி கீழே விழுந்து கிடக்கக்கூடாது. மேடும் பள்ளமுமா இருக்குல்ல, நீ போ, நான் மெல்ல வாரேன்.
சரிம்மா, நான் எட்டி போயிட்டு இருக்கேன். நீ பின்னாடி பாத்து எடுத்து வா. கல் எதுவும் தட்டி கீழே விழுந்துறாத.
போ போ, அம்மா பின்னாடி வாரேன். காலையிலேயே மருமக கூட போயிருந்தா அழகா ஸ்கூட்டில ஏத்தி ஜுவைங்கன்னு கொண்டு விட்டுருப்பா. ஒரு பிரச்சனை கிடையாது. இவ கிடக்கான்ட்டு இவ கூட வரணுன்ட்டு இந்த வெயிலுக்குள்ள கிடந்து காய வேண்டியது இருக்கு. நடக்க முடிவா? அண்ணே, உங்களுக்கு சாப்பாடு ஏதாச்சும் வைக்கட்டுமா? கூட கொஞ்சம் சோறு வைக்கட்டுமாண்ணே? ரசம் ஊற்றி சாப்பிடுங்க.
இல்ல தங்கச்சி, நல்லா சாப்பிட்டாச்சு, போதும். இனி பாயசம் மட்டும் குடிச்சா போதும். அதுவும் ஒரு டம்ளர்ல ஊத்தி கொஞ்சம் கழிச்சு குடிச்சுக்கிடி.
சரி, என்ன ஏதாச்சும் வேணும்னு சொல்லுங்க, எடுத்துட்டு வரேன். ஏங்க உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா? கொஞ்சம் சோறு கொண்டு வரட்டாங்க, ரசம் ஊற்றி சாப்பிட்ருங்க.
லின்சி, நல்லா சாப்பிட்டாச்சு. நான் மீதி தான் சோறு இருக்கு, இதையே திங்க முடியாம இருக்கேன். என்ன செய்யன்னு? நீ பாயசம் மட்டும் எனக்கு எடுத்துட்டு வந்துரு. இலையில குடிச்சாதான் எனக்கு ஒரு திருப்தியா இருக்கும்.
சரிங்க, சோறை மீதி வைக்காம இவ்வளோ சோறையும் சாப்பிட்ருங்க. நான் போய் பாயசம் எடுத்துட்டு வரேன்.
அது என்னன்னு தெரியலண்ணே. என்ன நீ தான் இருந்தாலும் சாப்பிட்டு முடிச்ச பிறகு இலையில அந்த பாயசத்தை ஊத்தி குடிச்சாதான் எனக்கு ஒரு டேஸ்டா இருந்த மாதிரி ஒரு திருப்தியா இருக்கும் பார்த்துடுங்க. கப்பில் குடிக்கிறதெல்லாம் அவ்வளவா டேஸ்டா எனக்கு தெரியாது.
ஆமா ஆமா, எனக்கும் அப்படிதான் ஆசையா இருக்கும். என் வீட்டுக்காரி பார்த்தேன்னா என்ன தொலைச்சு விடுவா பாத்துக்க. சுகர் இருக்க லெவலுக்கு பாயசத்தை அவளுக்கு தெரியாம ஒரு கப்புல பின்னாடி நின்று குடிச்சிட்டு அந்த தூர போட்டுருவேன். இலையில ஊத்தி குடிக்கிறத பார்த்தா அவ வீட்டுக்கு போனா என்ன வச்சு வாங்கிடுவா. அதனாலதான் எங்கனாலும் ஆசை இருந்துச்சுன்னா ஒரு கப்பில் கொஞ்சோல வாங்கி அவளுக்கு தெரியாம குடிச்சிட்டு அந்த ஆளை தூர போட்டுருது.
ஆமாண்ணே, நானும் அந்த கல்யாண வீட்டுல இந்த அப்பளம் பழம் எல்லாத்தையும் போட்டு பாயசத்துல அப்படி சாப்பிட்டா அப்படி இருக்கும். என்ன அருமை பத்தியெல்லாம். இருக்க வெயிட்டுக்கு சுகர் இருக்கா ப்ரெஷர் இருக்கான்னு ஒன்றும் பார்க்கல பார்த்துடுங்க. என் ஒய்ஃப் அடிக்கடி சொல்லுவா, செக் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்கு என்ன யாதுன்னு அப்படின்னு அடிக்கடி சொல்லுவா. நான் தான் இதுவும் இருந்துச்சுன்னா ஒன்றும் திங்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு ஒன்றும் இருக்காது சும்மா கடான்னு கிடக்கேன்.
ஆமா ஆமா, செக் பண்ணி பாக்குறது ரொம்ப நல்லது தம்பி. எதுவும் இருந்துச்சுன்னா கண்ட்ரோலா இருந்துக்கிடலாம் பத்தியா. ஆனா ஒண்ணு, ஏதாச்சும் இருந்துட்டுனா ஒண்ணு துங்க முடியாது. அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை.
ஏங்க பாயசத்தை ஊத்தட்டா?
ஆமா, இந்த சாப்பாடை கொஞ்சம் தள்ளி வைக்கேன். ஒரு 2 கரண்டி இதுல ஊத்து பார்ப்போம்.
அண்ணே, உங்களுக்கும் ஒரு ஸ்பூன் ஊத்திரட்டுமா? நீங்களும் குடிச்சிருங்க.
இல்லம்மா, நான் கொஞ்சம் கழிச்சியே கொண்டு குடிக்கேன். நீ தம்பிக்கு வேணா கூட ஒரு ஸ்பூன் ஊத்திட்டு உள்ள கொண்டு வச்சிரு.
இல்லனே போதும் அவியலுக்கும். பாயசம்னா அவியலும் கண்ட நேரத்துல எடுத்து எடுத்து குடிக்க தான் செய்வாவ. போதும், இப்போ குடிப்பாவ, சாயங்காலம் குடிப்பாவ. இப்போதைக்கு இது போதும்னே.
லின்சிகா,
சின்ன பொண்ணு,
லின்சிகா ரொம்ப வயிறு பசிக்கு, சாப்பிடுவோமா? ஆமா, மணியும் 3 ஆக போகுது. ரெண்டு பேரும் நாங்க எந்திரிச்ச பிறகு இதுல உட்காந்து சாப்பிடுங்க.
சின்ன பொண்ணு, வீட்டுல எல்லா ஆம்பளையாலும் சாப்பிட்டுட்டாவளா?
சின்ன பிள்ளைலாம் எல்லாரும் சாப்பிட்டுட்டாவ, பெரிய ஆள் எல்லாம் சாப்பிட்டுட்டான்னு தெரியலக்கோ. எனக்கு ரொம்ப வயிறு பசிக்கு, காலையில வர்ற அவசரத்துல சாப்பிடாம வந்துட்டேன். நம்ம ரெண்டு பேரும் இதுல உட்காந்து சாப்பிடுவோம்.
ராணியை விட்டுட்டா சாப்பிட சொல்லி அவர் அவ கோவப்படுவாள.
ஏக்கோ, ஒவ்வொருத்தரையா பார்த்துட்டு இருந்தோம்னா இன்னைக்கு சாப்பிட்ட பாடு இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்துல சுமதி வந்துருவா. என் நாத்தனார் வந்தா ஒன்னும் மிஞ்சாது, பாத்துடுங்க. நீங்க ராணி கூட சாப்பிடுவீங்களோ ராஜா கூட சாப்பிடுவீங்களோ போங்க. எனக்கு வயிறு பசிக்கு, நான் இதுல இருந்து சாப்பிட போறேன்.
ஏம்மா, நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சுமா, நீங்க ரெண்டு பேரும் இதுல இருந்து சாப்பிடுங்க.
சித்தியோ, நானும் லின்சி அக்காவும் இதுல இருக்கோம். ரெண்டு இலை கொண்டு வாங்க.
என்னம்மா ரெண்டு பேரும் இங்க இருந்துட்டியே, வீட்டுக்குள்ள இருந்து சாப்பிட வரலாம்ல? இனி நம்ம கொஞ்சம் பேர் தானே சேர்ந்து சாப்பிடலாம்ல?
சித்தியோ, இதுலனா கொஞ்சம் நல்லா காத்து வருது, அப்படி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால ரெண்டு இலை கொண்டு வாங்க, நாங்க இங்க இருந்து சாப்பிட்றியோம்.
சரிம்மா, அப்ப உள்ள இருந்து ரெண்டு இலையை எடுத்துட்டு வரேன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா?
வாமா சுமதி, ஏன் இவ்ளோ நேரம் ஆயிட்டு? கொஞ்சம் முன்னுக்குட்டி வந்திருக்கலாம்ல. அத்தை எங்க?
ஆமாம்மா, கொஞ்சம் முன்னுக்குட்டி வந்திருந்தேன்னா ஏதாச்சும் வேலை செஞ்சிருக்கலாம், ஒத்தாசையா இருந்திருக்கும். ஆமா ஆமா, இங்க வந்தா என்ன வேலைலாம் செய்யணும்னு எனக்கு தெரியாதா? அதுக்காண்டி தான் நான் லேட்டா வந்திருக்கேன். அண்ணி, அம்மா பின்னாடி வாரவ அண்ணி, காலையில இருந்து ஒரே தலைவலி அண்ணி, அதான் அந்த ஆளை படுத்து தூங்கிட்டேன். இப்ப தான் எழும்பி வாரேன் அண்ணி.
சுமதி, மாத்திரை எதுவும் போட்டியா? இப்ப பரவாயில்லையா?
ஆமா அண்ணி, இப்ப பரவாயில்ல.
ஆஹா, கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாம் போலயே. ரெண்டு பேரும் சாப்பிடுறதுக்கு ரெடியா இருக்காள்வல. நீங்க ரெண்டு பேரும் என்ன சாப்பிடலையாக்கும்? இவ்வளவு நேரம் இங்க என்ன செஞ்சீங்க?
அத்தை, வேலை முடியறதுக்கே நேரம் ஆயிட்டு. இப்ப நான் ஒவ்வொருத்தரா சாப்பிட்டுட்டு இருக்காவ. இப்ப நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட போறோம்.
எம்மாடி மருமோள, உன் நாத்தனார் முகத்தை பாரு, எப்படி வாடி போய் இருக்குன்னு. பச்சை தண்ணி வாயில படல காலையில இருந்து. அந்த ஆளை படுத்து தூங்கியிருக்கா தலைவலின்னு. இப்ப இந்த இடத்த கொடுக்கணும்னு கிளவி என்ன வரத்து வருது, என்ன ஆகட்டும், இந்த இடத்த விட்டு நான் எழும்பிறத பாப்போம்.
லின்சி அக்கா.
சின்ன பொண்ணு, எனக்கு ரொம்ப வயிறு பசி சின்ன பொண்ணு, நான் சாப்பிட போறேன்.
சுமதி, அப்ப இதுல இருந்து சாப்பிடுமா?
அண்ணினா அண்ணிதான், என்னை பத்தி நல்லா தெரியுங்க அன்னிக்கு. நான் வயிறு பசி தாங்க மாட்டேன்னு வந்த உடனே இருக்க வைக்காவ.
சின்ன பொண்ணு, நீ தான் காலையில இருந்து ஒன்னும் சாப்பிடல சின்ன பொண்ணு.
லின்சிகா, இங்க இருந்து ஒரு இலையை எடுத்துட்டு வர போய் இன்னும் வந்திருக்காவளா? இங்க இருந்தா ஒண்ணும் வராதுக்கா, நம்ம உள்ள இருந்தே சாப்பிடுவோம் வாங்க. இவ ரெண்டு பேரும் இங்க இருந்துட்டு போறாவ.
சின்ன பொண்ணு, நீ சொல்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் எழும்பியேன், மத்தபடி நான் எழும்ப மாட்டேன் பாத்துக்க.
ஏக்கோ, நான் சொல்லதை கேளுங்க. இங்க இருந்தா நம்மளுக்கு ஒண்ணும் வராது, வாங்க உள்ள போவோம்.
எத்தே, அப்ப நீங்க இதுல இருந்து சாப்பிடுங்க, உங்க மகா கூட இருந்து நீங்களும் சாப்பிடுங்க, நாங்க அடுத்து சாப்பிடுவோம். ஆ சரிம்மா, நடந்து வந்ததுல தாக தண்ணி தாகமும் வயிறு பசியும் கிடந்து.
வெயிலுக்குள்ள நடந்து வந்தது எங்க இருக்கலான்னு இருக்கு. வயிறு பசி வேற. தள்ளி போம்மா, நான் உட்காந்து சாப்பிட்டேன்.
அண்ணி எங்க போறீங்க?
ஏமா சுமதி, ரெண்டு பேர் தானே இருக்க முடியும். நீங்க ரெண்டு பேரும் இருந்து சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்ட பிறகு நாங்க சாப்பிடியோம்.
அண்ணி கிச்சன் பக்கத்துல இருந்து அதை கொண்டு வாங்க இதை கொண்டு வாங்கனாலே ஒரு ஆளும் ஒண்ணும் கொண்டு வராது. நாங்க வெளியே இருக்கோம், யார் என்னத்தை கொண்டு வருவா? இதுலயே நின்னுங்க அண்ணி, நாங்க சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் என்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து தந்துட்டு எடுத்துட்டு போங்க. அங்க எங்க போயிடாதீங்க.
ஆமா மருமோள, இங்க யாரோ உரிமையா கூப்பிட்டு அதை எடுத்துதான் இதை எடுத்துதான் சொல்ல முடியும். நீ இங்கே நின்னுக்கிட்டேன்னா அது வேணும் இது வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம்ல. அங்க எங்க போயிடாத, நாங்க சாப்பிட்ட பிறகு நீ சாப்பிட்டுக்கிடலாம். சின்ன பொண்ணு, நல்ல கதையா இருக்கு. இதை சாப்பிடுறது வரைக்கும் நான் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு நிக்கணுமா? நல்ல கதை. வாரியா வரலையா நீ? உன் நாத்தனாருக்கு வேணா நீ ஊழியம் செய்யலாம், என்னாலலாம் முடியாது. வயிறு பசி தாங்க முடியல. சிறுகுடல் பெருங்குடலை தின்ன மாதிரி இருக்கு.
எக்கோ ஒரு 10 நிமிஷம் பொறுங்கக்கோ. நீங்க இலைய எடுத்துட்டு வாங்க, நான் சோத்தை எடுத்துட்டு வரேன். நீங்க மட்டன் எடுத்துட்டு வாங்க, நான் ரசம் எடுத்துட்டு வரேன். அப்படி மாத்தி மாத்தி எடுத்து வச்சுட்டு 10 நிமிஷத்துல நம்ம போய் சாப்பிடலாம்க்கோ. நான் மட்டும் தான் மாட்டிக்கிட்டேன்னா இன்னைக்கு ஃபுல்லா அங்கதான் நிக்கணும்.
சின்ன பொண்ணு, உனக்காக மட்டும்தான் பார்க்கேன். என்ன செய்யன்னு தெரியல. எப்படிதான் இந்த ஜீவங்களோட நீ வாழறியோ தெரியல. எத்த இளன்னா இருக்கு, ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கிடுங்க.
சுமதி, சாப்பாடு என்ன இருக்குமா? எவ்வளவு வேணுமோ எடுத்துக்க.
வச்சுட்டு போங்க அண்ணி, நான் வச்சுக்கிட்டேன்.
இத்தே மட்டன் இருக்கு, சோத்துக்கு மேல வச்சிடட்டுமா? சோத்துக்கு மேல என்ன வச்சுட்டு இந்த இதுல வச்சுட்டு போ, நாங்க வேணுங்கிறத எடுத்துக்கிடுவோம்ல. இத்தே உள்ள ஆட்கள் சாப்பிட்டுட்டு இருக்காத, உங்களுக்கு வச்சுட்டோம்னா அங்க கொண்டு வைக்க போகணும்.
சித்தி இதுல வச்சுட்டு போங்க, அவங்களுக்கு வேற எதையாவது ஒரு பிளேட்ல எடுத்து வச்சு கொடுங்க. நாங்க வேணுங்கிறத எடுத்து சாப்பிட்டுக்கிடுவோம்ல.
இல்லம்மா, மட்டன் குட்டு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, அதனால வச்சுட்டு கொண்டு கொடுக்கணும். இவ்வளவு போலதாங்க இருக்கு.
குண்டு பூசணிக்கா மட்டனை வச்சுட்டு போறாளா?
அத்தை, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா? ரசம் எல்லாம் கொண்டு வச்சுட்டேன், ஏதாச்சும் வேணுமா?
அண்ணி மட்டன் நீங்க கொண்டு வந்திருக்கலாம்ல அண்ணி, எதுக்கு லின்சி கிட்ட கொடுத்துட்டிய?
ஏமா, அந்த அக்கா தான் மட்டன் எடுத்துட்டு வந்தாவ. நான் அப்பதானே சோறு வச்சுட்டு போனேன்.
சோறை வச்சுட்டு போனான். நம்ம வீட்டு ஆள்கள் இங்கே இருக்க சோத்தை வைப்போம், கொஞ்சம் மட்டனை வைப்போம்னு கிடையாது. உள்ள வாய்ப்பாறை பெறுவா வாய்ப்பாறை.
அண்ணி எனக்கு மட்டன் காணாத, நீ கூட கொஞ்சம் மட்டன் எடுத்துட்டு வாங்க.
ஐயே, நம்ம வீடு மாதிரி இல்லலாமா? மொத்தமா எல்லாருக்கும் வாங்கியிருந்து பத்தியா? ஃபர்ஸ்டே எல்லாரும் சாப்பிட்டுட்டாவ. நீ கொஞ்சம் முன்னுக்கூட்டி வந்தாலாவது கிடைச்சிருக்கோம். கொஞ்சம் தான் இருக்கு பத்துக்க. இன்னும் வீட்டுக்காரவியெல்லாம் சாப்பிடல. சுமதி, நீ இருந்து சாப்பிடுமா? நானும் காலையில இருந்து சாப்பிடல, ரொம்ப வயிறு பசிக்கு. நான் உள்ள இருந்து சாப்பிட்டேன். எதுவும் வேணும்னா கூப்பிடுன்னு.
அண்ணி வேற எங்கேயும் போயிடாதீங்க, அண்ணின்னு கூப்பிட்ட உடனே வந்துருங்க. ஏன்னா நம்மளுக்கு இங்க வேற யாரையும் தெரியாது பத்தியில, நம்ம அதைத்தாங்க இதைத்தாங்கன்னு கேட்க முடியாது. இப்ப பருப்புக்கு போலதான் சாப்பாடு வச்சிருக்கேன், இன்னும் ஒரு 2 நேரம் வாங்கி சாப்பிடுவேன் நீ, அதனால நான் கூப்பிட்ட உடனே வந்துருங்க.
எத்தனை நாளும் சொல்லியாச்சு, அடுத்த வீட்லயாவது அளவோடு தின்னுன்னு. அளவுக்கு மீறி தின்னு தின்னு கேவலப்படுத்திக்கிட்டே இருக்கா.
அண்ணி என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கிறிய?
ஒன்னும் இல்லம்மா, நீ சாப்பிடு. கூப்பிட்ட உடனே வந்துருவேன். இதுலதான் இருக்கேன்.